சினிமா உலகில் தலை சிறந்த விருது என்பது ஆஸ்கார் விருது என்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இந்த ஆஸ்கார் விருதினை அடைவதே ஒவ்வொரு திரைப்பட கலைஞர்களின் கனவாக உள்ளது. இந்த ஆஸ்கார் விருது ஆண்டுதோறும் சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் என பல்வேறு பிரிவுகளில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆஸ்கார் அவார்டுக்கான விழா இன்று நடந்துள்ளது. இந்த விழாவினை நகைச்சுவை நடிகர் கானன் ஓபிரைன் தொகுத்து வழங்கினார். யார் யாருக்கு எந்த விருது வழங்கப்பட்டிருப்பது என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஏ ரியல் பெயின் திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதை கிரண் கல்கின் வென்றுள்ளார். சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை ஃப்ளோ திரைப்படம் வாங்கியிருக்கிறது. சிறந்த அனிமேஷன் குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருது இந்த ஷேடோ ஆஃப் the Cypress படத்திற்காக ஷிரின் ஷொஹானி மற்றும் ஹுசைன் மொலாயிமி ஆகியோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான ஆஸ்கர் விருதை விக்டு படத்திற்காக பால் டேஸ்வெல் வென்றுள்ளார். சிறந்த அசல் திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருது அடோரா திரைப்படத்திற்காக சீன் பேக்கருக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த தழுவல் திரைக்கதைக்கான ஆஸ்கர் விருதை கான்க்ளேவ் திரைப்படம் வென்றுள்ளது. இப்படத்தின் திரைக்கதைக்காக பீட்டர் ஸ்ட்ராகனுக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த ஒப்பனை மற்றும் சிகை அலங்காரத்திற்கான ஆஸ்கர் விருதை த சப்ஸ்டன்ஸ் திரைப்படம் வென்றுள்ளது. பெரி ஒலிவர் பேசின், ஸ்டெஃப்லின் கல்லியன் மற்றும் மர்லின் ஸ்காசெலி ஆகியோர் ஆஸ்கர் விருதை வென்றுள்ளனர். சிறந்த படத்தொகுப்புக்கான ஆஸ்கர் விருதை அனோரா திரைப்படம் வென்றுள்ளது. சிறந்த எடிட்டிங்கிற்கான விருதை அனோரா படத்தின் எடிட்டர் ஷான் பேக்கர் வென்றுள்ளார். சிறந்த தயாரிப்புக்கான ஆஸ்கர் விருதை விக்டு திரைப்படம் வென்றுள்ளது. எமிலியா பெரஸ் திரைப்படத்தின் ஹேல்மால் பாடலுக்காக கிளமன் டூகோல், கேமில் மற்றும் ஜாக் ஆடியட் ஆகியோர் சிறந்த பாடலுக்கான ஆஸ்கர் விருதை வென்றுள்ளனர். சிறந்த ஆவண குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருதை the only girl in the orchestra குறும்படம் வென்றுள்ளது. சிறந்த ஆவணப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை வென்றது நோ அதர் லேண்ட் ஆவணப்படம். இந்த ஆவணப்படம் பாலஸ்தீன இஸ்ரேல் போரை அடிப்படையாக கொண்டுள்ளது. சிறந்த ஒளிப்பதிவுக்கான ஆஸ்கர் விருதை டியூன் பார்ட் டூ திரைப்படம் வென்றுள்ளது. சிறந்த விஷுவல் எஃபெக்ட்ஸுக்கான ஆஸ்கர் விருதை டியூன் பார்ட் டூ திரைப்படம் வென்றுள்ளது. சிறந்த லைவ் ஆக்ஷன் குறும்படத்திற்கான ஆஸ்கர் விருதை I am not a robot வென்றுள்ளது. த புரூட்டலிஸ்ட் படத்திற்கான சிறந்த ஒளிப்பதிவிற்கான ஆஸ்கர் விருதை லோல் கிராலி வென்றுள்ளார். சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை பிரேசில் தட்டிச் சென்றது. வால்டர் சால்ஸ் இயக்கிய I am still here படத்திற்காக சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் சிறந்த இசைக்கான ஒரிஜினல் ஸ்கோர் ஆஸ்கர் விருதை த புரூட்டலிஸ்ட் படத்திற்காக டேனியல் பிளவுபர்க் வென்றுள்ளார். த புரூட்டலிஸ்ட் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை அட்ரியன் பிராடி வென்றிருக்கிறார். சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருதை மிக்கி மேடிசன் வென்றுள்ளார். அனோரா திரைப்படத்தில் நடித்ததற்காக அவருக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது.
சிறந்த இயக்குனருக்கான ஆஸ்கர் விருதை அனோரா திரைப்படத்திற்காக ஷான் பேக்கர் வென்றுள்ளார். ஷான் பேக்கர் அனோரா திரைப்படத்திற்காக சிறந்த அசல் திரைக்கதை, எடிட்டிங் ஆகிய பிரிவுகளிலும் ஆஸ்கர் விருதுகளை அள்ளிச் சென்றுள்ளார்.